ஐயோ எம்மாடி எம்மா என்னடி இதே, எந்த ப்ரமோ ஓபன் பண்ணாலும் எங்க அக்காவே வராங்களா என்ன ப்ரமோ பாரு அப்படிங்கறத காமிச்சுக்கிட்டே இருக்காங்களே. எப்ப அந்த வீட்டுக்குள்ள வேற யாரும் கண்டென்ட்டே கொடுக்க மாட்டீங்களா? நான் கேட்கறேன், வேற யாரும் கண்டென்ட் கொடுக்க மாட்டீங்களா? சும்மா எந்திரிச்சு சண்டையை போட்டு தொலைக்கப்பா. எந்த ப்ரமோ ஓபன் பண்ணாலும் எங்க அக்காவே வந்து நிக்கிறாங்க அப்படின்னு. இப்ப வேற கண்டென்ட்டே நாங்க பேச முடியாதா? இதை நான் பார்வை பத்தியே பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து ஒரு சில பேர், ப்ரோ நீ பார்வோட பிஆரா ப்ரோ, ஏன் ப்ரோ பார்வை பத்தி பேசிக்கிட்டே இருக்கேன்? நோ, அந்த வீட்டுக்குள்ள எங்க திறந்தாலும் எங்க அக்கா தான் சண்டையை போடுறாங்க, ப்ரமோ திறந்தாலும் எங்க அக்கா தான் சண்டையை போடுறாங்க. அப்ப நான் யாரை பத்தி பேசுறேன்னு கேட்கிறேன். சும்மா உட்கார்ந்துருக்க கலையரசனை பத்தியா பேச முடியும்? ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல நண்பர்களே, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. சோ பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பாத்தீங்கன்னா நம்ம Vinoth அவர்களும் விஜய் பாரு அவர்களும் பயங்கரமா சண்டை செஞ்சுக்கிறாங்க. ஆக்சுவலா அந்த சண்டை எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன். இந்த சண்டை நேத்தே ஸ்டார்ட் ஆயிட்டு, பட் நான் நேத்து உள்ள விஷயத்தை எடுத்து பேசினா உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. இன்னைக்கு காலையில இந்த சண்டை எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா, காலங்காலத்துல நம்ம பிரவீன் அவர்கள் வந்து வீட்டுக்குள்ள இந்த வீடை வந்து நான் ஆர்மி கேம்பா மாத்த போறேன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே லிவிங் ஏரியால உட்கார வச்சு பயங்கரமா பேசியிருப்பாரு. அப்படி பேசும்போது ரொம்ப ரூடா பேசிட்டு பயங்கரமா தேவையில்லாத வார்த்தையை விட்டுட்டு இருந்தாரு. அப்ப விஜய் பாரு எந்திரிச்சு, நீ என்ன ஆர்மி கேம்பா வைக்கிற, நீ என்ன பண்ண போற, ஆர்மி கேம்ப் மாதிரி வைக்க போறியா, ஆர்மி மாதிரி இருக்க போதா அந்த வீடுன்னு சொல்லிட்டு வேனுக்குன்னே பிரவீனை ட்ரிகர் பண்ணிருப்பாங்க. அப்ப அப்படி பிரவீனை ட்ரிகர் பண்ணும்போது பிரவீன் ஒரு கட்டத்துல பஸ் அவுட்டா என்ன பண்ணிருப்பானா, மூடிட்டு உட்காருங்க விஜய் பாருன்னு சொல்லிருப்பாப்ல. அது ரொம்ப தப்பு, ஓகேவா? அந்த மூடிட்டு உட்காருங்க அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிருக்க கூடாது. பட் யூஸ் பண்ணிட்டாப்ல. யூஸ் பண்ணோடனே விஜய் பாரு அதுக்கு பிடிச்சி போட்டு அடி அடி அடிச்சிட்டு இருப்பாங்க. நீ எப்படி என்ன பார்த்து மூடிட்டு உட்காருன்னு சொல்லலாம், என்ன எப்படி நீ மூடிட்டுன்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு அக்கா போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி அடிச்சிட்டு இருக்கும்போது அது ஒரு கட்டத்தை தாண்டும் போது குறுக்க நம்ம தண்ணிப்பழம் வந்து தண்ணிப்பழம் ஒரு பிரச்சனை தேவையில்லாம பேசி ஒரு மாதிரி கிளம்சி ஆகி அந்த சண்டை ஒரு மாதிரி வெடிச்சிட்டு, அப்படி வெடிக்கும் போது அக்கா ஒரு கட்டத்துல ஏ போடா, ஏ மூட்டு போடா அப்படின்ற மாதிரி போடான்னு சொல்லி யூஸ் பண்ணிருப்பாங்க, ஓகேவா? இப்படி யூஸ் பண்ணோடனே நம்ம Vinoth அவர்கள் என்ன பண்ணுவாருன்னா டக்குன்னு எந்திரிச்சு நீ எப்படி போடான்னு சொல்லலாம், ரெண்டாவது ப்ரோமோ பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ப்ரோமோல இந்த சீன் தான் வந்திருக்கும். நீ எப்படி போடான்னு சொல்லலாம், நீ போடான்னு சொல்லக்கூடாது, அதுக்கு முதல் மன்னிப்பு கேளு, நீ மட்டும் போடான்னு சொல்லலாமா? அவன் உன்னை பார்த்து போடின்னு சொன்னானா, எங்கேயாச்சும் உன்னை பார்த்து போடின்னு சொன்னானா? இல்ல இல்ல. சோ நீ போடான்னு சொன்னது தப்பு, இப்ப மன்னிப்பு கேளுன்னு சொல்லிட்டு Vinoth அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருப்பாப்ல, ஓகேவா? Vinoth அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருப்பாப்ல. அந்த ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல தான் அக்கா பயங்கரமா ஃபைட் பண்ணிருப்பாங்க. நீ எப்படி என்ன பார்த்து சாரி கேட்க சொல்லலாம், என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தருது, சும்மா சும்மா நான் சாரி கேட்டுட்டே இருக்கணுமா, நான் என்ன பண்ணாலும் சாரி கேட்கணுமான்னு சொல்லிட்டு அக்கா பயங்கரமா சண்டை செஞ்சிருப்பாங்க. பட் அந்த இடத்துல பிரவீன் அவர்கள் சாரி எதிர்பார்க்கல. அவர் பாட்டு வந்து உட்கார்ந்துருப்பாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் பேசியிருப்பாங்க. அந்த சபை வந்து அப்படியே கலைஞ்சிரும். அதுக்கப்புறமும் அக்காவால தாங்கிக்க முடியாம எப்படியாச்சும் Vinoth சண்டை இழுக்கணும்னு சொல்லிட்டு உட்கார்ந்து புலம்பிட்டே இருப்பாங்க. அப்பதான் நம்ம கமாருதீன், தண்ணிப்பழம், கலையரசன் இந்த மூணு பேருமே போய் ஏத்தி விடுவாங்க. என்னன்னா அவன் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கான், அவன் சரியில்லை, அவன் பேசுறதே சரியில்லை, அவன் ரொம்ப பின்னாடி பேசுறான், நம்ம தான் பார்த்து இருக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாங்க. இன்னொருத்தர் என்னன்னா அவன் நேத்தே இப்படிதான் பேசியிருக்கான், அது காமுமா அவன் நேத்து அப்படிதான் பேசிட்டு இருக்கான், அவனுக்கு 5 ஓட்டுகள் வந்துச்சுல, அந்த 5 ஓட்டுகளே உன் கூட சேர்ந்தனாலதான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு காமு மாமா ஏத்தி விட்டாப்ல. எங்க இந்த நாமினேஷன்ல ஒரு 5 ஓட்டுகள் வந்துச்சுல, அந்த 5 ஓட்டுகள் விஜே பாரு கூட சேர்ந்ததுனாலதான் Vinoth அவர்களுக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவர் சொன்னதான் காமு வந்து இங்க ஏத்தி விட்டாப்ல. அதை புடிச்சிட்டு அக்கா சண்டைக்கு போயாச்சு. அதை பிடிச்சிட்டு அக்கா வந்து எந்திரிச்சு இருந்துட்டு அதை எப்படி சொல்லலாம், என் கூட சேர்ந்தனால உனக்கு 5 ஓட்டு வந்துச்சு எப்படி சொல்லலாம், என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாம கத்திட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல Vinoth கண்டுக்க மாட்டார். அவர் பாட்டுக்கு சைடு போயிருவார். அவர் பாட்டுக்கு எதுவும் பேசுமான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் தள்ளி போயிருவார். லைவ் பார்த்தவங்க தெரியும். ஆனாலும் அக்கா விடாம சண்டை இழுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு உட்கார்ந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க. என் கூட சேர்ந்தனால 5 ஓட்டா, நீ பண்ண கேவலமான காரியத்துக்கு தான் 5 ஓட்டு வந்துச்சு, நல்லா பேசுவான், நான் சாரி கேட்கணுமா, நான் சாரி கேட்கணுமா, என்ன பார்த்தா மட்டும் உனக்கு இழிச்சவன் மாதிரி தெரியுதான்னு சொல்லிட்டு அக்கா தேவையில்லாம கத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்ப Vinoth பேரை எடுத்துட்டே இருக்கும்போது Vinoth கடுப்பா எங்க இருந்து நடந்து வந்து, இங்க பாரு பாரு, நான் உன்னை பத்தி பேசல, உன்னை பத்தி நான் எங்கேயும் பேசல, சண்டை முடிஞ்சு நான் பாட்டு கிளம்பி போயிட்டேன், நீ என்ன பத்தி பேசிட்டு இருக்காது, என்ன பத்தி பேச உனக்கு என்ன இருக்கு, உனக்கு எங்க பிரச்சனை அங்க பேசி என்ன இழுத்துட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் சொல்லுவாப்ல. சொல்லும் போதும் பார்வக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, நான் அப்படிதான் பேசுவேன், உனக்கு என்ன, நான் அப்படிதான் பேசுவேன், ஏன் வாய், நான் அப்படிதான் பேசுவேன், யார்கிட்ட பேசணும் பேசக்கூடாது நீ சொல்லக்கூடாது, யாரை பத்தி பேசணும் பேசக்கூடாது நீ சொல்லக்கூடாது, தேவையில்லாத வேலையை என்கிட்ட பார்த்துட்டு இருக்க, சரியா நீ கிளம்புன்னு சொல்லிட்டு அக்கா சண்டைக்கு போயிட்டே இருப்பாங்க. அப்போ Vinoth அவர்கள் ஒரு கட்டம் வரதுக்கு ரொம்ப பொறுமையா, என்னை பத்தி பேசாத, என்னை பத்தி பேச உனக்கு என்ன இருக்கு, என்னை பத்தி நீ எதுக்கு பேசணும், நான் உன்னை ஏதாவது பேசணும்னு சொல்லிட்டு பொறுமையா பேசிட்டு இருப்பாப்புல. இருந்தாலும் விஜய் பாரு ஓ ஓ ஓன்னு ஒரு மாதிரி கத்திக்கிட்டு அப்படிதான் பேசுவேன், என் வாய் நார வாய் அப்படிதான் பேசுவேன்னு சொல்லிட்டு அக்கா Vinoth ட்ரிகர் பண்ணி ஏறி போய்கிட்டே இருக்காங்க. அப்ப Vinoth ஒரு கட்டத்துல சிம்பிளா முடிச்சுருவாரு. இங்க பாருமா, நீ என்னமோ பேசு, என்னை பத்தி பேசாத, உனக்கு யார்கிட்ட பிரச்சனை அங்க பேசு, தேவையில்லாம என்கிட்ட இது பண்ணிட்டு இருக்க, உன்னை யார் ஏத்தி விட்டுட்டா எனக்கு தெரியும், பின்னாடி இருந்து ஒருத்தன் உன்னை ஏத்தி விட்டுட்டு இருக்கான் எனக்கு தெரியும், சரியா, நான் எங்க பாத்துக்கணுமோ பாத்துக்கிறேன், உன் வேலையை பார்த்துட்டு இரு, தயவுசெய்து என்னை பத்தி பேசாத, நான் உன்னை பத்தி பேசலன்னு சொல்லிட்டு Vinoth சொல்லிட்டு கிளம்பிடுவார். இருந்தாலும் நம்ம அக்கா அவங்க உட்காந்து உமன் கார்டெல்லாம் தூக்கி பேசிட்டு இருப்பாங்க. அதை பத்தி நான் அடுத்த வீடியோ ரொம்ப கிளியரா சொல்றேன். வீட்டுக்குள்ள பல பேருக்கு உமன் கார்டு அக்கா தூக்கிட்டாங்க, ஓகேவா, எவன் கேஸ் வாங்கிட்டு வெளியே போறான்னு தெரியல. சோ அந்த வகையில அக்கா இங்க உட்காந்து என்ன பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா, அவர் எப்படி இப்படி சொல்லலாம், அவரை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்ல அவருக்கு என்ன இருக்கு, நான் அப்படிதான் பேசுவேன், அவரை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்ல அவருக்கு என்ன இருக்கு, நான் இந்த வீட்டுக்குள்ள யாரை பத்தி என்ன வேணா பேசுவேன், அது எப்படி அவர் சொல்லலாம்னு சொல்லிட்டு Vinoth அவர்களை வச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க, பேசுறாங்க பேசுறாங்க பேசிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல தண்ணி பழம் ஒரு கேவலமான கேடு கெட்ட வேலையை பார்க்காரு. தண்ணி பழம் உட்கார்ந்து விஜே பார்வை ஏத்தி விட்டுட்டு இருக்காரு. விஜே பார்வை தண்ணி பழம் ஏத்தி விட்டுட்டு இருக்காரு. அவன் அப்படித்தான் இப்படி பண்றான், அப்படி பண்றான், இப்படி பேசுறான், இதுதான் பண்றான், மக்கள் அவனை வெளியே தூக்கி போட்டுருவாங்க, மக்கள் அவனை காரி துப்புவாங்க, மக்கள்லாம் அவனை மதிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏத்தி விட்டுட்டே இருக்காங்க. இந்த இடத்துல விஜே பாரு ரெண்டு விஷயத்தை யோசிக்கிறாங்க, ஓகேவா. ஒண்ணு, போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம சேதனை Vinoth அவர்களை திட்டிருப்பாங்க. தண்ணி பழம் வந்து அமைதியா இருக்காரு, ஜாலியா சிரிச்சு பேசுறான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்து நீங்க வந்து ரொம்ப இது பண்ணக்கூடாது, அப்படி யார் பண்ணாலுமே தப்பு தான் சொல்லிட்டு விஜேஸ் வந்து தண்ணி பழத்துக்கு சப்போர்ட்டிவா பேசியிருப்பாங்க. அங்க விஜேஸ் மேல மிகப்பெரிய தப்பு இருக்கு. ஏன்னா அதுக்கு முந்தின நாள் தண்ணி பழம் வந்து Vinoth அவர்களை பத்தி ரொம்ப கேவலமா பேசினார், கானாவை பத்தி கேவலமா பேசினார். அப்ப அந்த டாபிக் எடுத்து பேசியிருக்கணும். அந்த டாபிக் எடுத்து பேச வக்கில்ல, எடுத்த இடத்துல தண்ணி பழத்துக்கு சொம்ப தூக்கிட்டு தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. சோ இந்த விஷயத்தையும் அக்கா நோட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தண்ணி பழத்துக்கு நிறைய கிளாப்ஸ் வருது, தண்ணி பழத்து கூட நான் சேதனை நல்லா ஜாலியா பேசுறாங்க, தண்ணி பழத்தை ஏதாவது பேசும்போது மக்கள் நல்லா சிரிக்கிறாங்க, அப்ப தண்ணி பழத்துக்கு நல்ல ஓட்டுகள் வருது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அக்கா தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்காகவே Vinoth அவர்கள் அடிக்கிறாங்க. சோ Vinoth அடிச்சா Vinoth ஈஸி டார்கெட், அப்ப வெளியே நெகட்டிவ் இருக்கு, அது ஒண்ணு. ரெண்டாவது Vinoth அடிச்சா தண்ணி பழம் நமக்கு சப்போர்ட்டிவா பேசுவாரு, அப்போ தண்ணி பழத்துக்கான ஓட்டுகள் வரும். சோ எல்லாத்தையுமே யோசிச்சு அக்கா ரொம்ப தெளிவா ஸ்கெட்சை போட்டு Vinoth சண்டைக்கு இழுக்கிறாங்க. இந்த இடத்துல இருக்கிறதுல ரொம்ப கேவலமான கேடுகட்ட வேலையை பாக்குறது விஜே பார் தான். ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 4-5 நாட்களா விஜே பார்க்கு ஏதாவது பிரச்சனை நடக்கும்போது அது குறுக்க வந்து நின்று பயங்கரமா சப்போர்ட் பண்ணி பேசுனது காமும் அவங்க பேர் என்ன Vinoth அவர்கள் மட்டும்தான். Vinoth அவரும் காமும் மட்டும்தான் உட்காந்து பயங்கரமா டிஃபெண்ட் பண்ணி பேசி அந்த பொண்ணை மட்டும் ஏன் டார்கெட் பண்றீங்க, அந்த பொண்ணு உங்களுக்கு என்ன பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசினாங்க. ஏன் காமு கூட பெருசா பேசல, Vinoth அவர்கள் பல இடங்கள்ல அந்த பொண்ணை மட்டுமே டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு, அப்படி பண்ணாதீங்க, அந்த பொண்ணு பாவம், அந்த பொண்ணு ஏதோ பண்ணுது, அதுக்கு நீங்க எல்லாருமே சேர்ந்து அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா விஜே பாருக்கு சப்போர்ட்டிவா Vinoth அவர்கள் பேசியிருக்காங்க. பட் இங்க சின்னதா ஒரு மிஸ்டேக் நடந்து போச்சு ப்ரோ. என்னன்னா நேத்து வந்து நம்ம Vinoth அவர்கள் விஜே பார்வை பார்த்து ரொம்ப சண்டை போடுறோமா, தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்க, சும்மா சும்மா கான்ட்ரவர்சி எடுக்கிற, இந்த மாதிரி பண்ணாத, அப்படி இந்த மாதிரி பண்ணாத, கான்ட்ரவர்சியே எடுத்துக்கிட்டே இருக்காதுன்னு சொல்லிட்டு Vinoth அவர்கள் சொன்னாங்க. அது ஒரு அட்வைஸா சொன்னாப்ல. அதை ஏத்துக்க முடியாம நான் கான்ட்ரவர்சி பண்றேன்னா என்ன பார்த்தா உனக்கு கான்ட்ரவர்சி பண்ற மாதிரி இருக்கா, என்ன பார்த்து நீ எப்படி அப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு நேத்து நைட்டே ஆரம்பிச்சிட்டாங்க. நேத்து நைட்டே Vinoth பத்தி ஆரம்பிச்சிட்டாங்க. நேத்து நைட்டே Vinoth பத்தி காமு கிட்ட பின்னாடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நேத்தே நடந்துச்சு. நான் சொல்றேன் ப்ரோ, ஒண்ணு அவங்களுக்கு நீங்க சிங்கி அடிக்கணும், இல்ல அவங்கள வச்சு உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும் அப்படின்னா நீங்க நல்லவங்க, உங்க காலை பிடிச்சிக்கிட்டு அங்க உட்காந்து உங்களை வந்து பாராட்டி பேசுவாங்க. இல்லையா நீங்க அவங்களுக்கு ஆப்போசிட்டாவோ இல்ல நீங்க அவங்களுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டா நீங்க தப்பு, உங்களை பத்தி பின்னாடி போய் ரொம்ப மட்டமா கேவலமா சீப்பா பேசுவாங்க, சீப்பா பேசுவாங்க. இதுல தண்ணி பழம் ரொம்ப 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 சீப்பா போயிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு தண்ணி பழம் செதஞ்சிரும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. பாப்போம், வைல்ட் கார்டு வரட்டும். இந்த வாரம் எப்படி தப்பிச்சிரும், இந்த வாரம் எப்படியே உருண்டு உருண்டு போயிடும். வரப்போற வராங்கல்ல வைல்ட் கார்டு உள்ள போயிட்டு இந்த தண்ணி பழத்தை ஒரு நசுக்கு நசுக்குனா கரெக்டா இருக்கும். நீ நினைக்கலாம் என்ன ப்ரோ தண்ணி பழத்தை நசுக்க ஆசைப்படுறீங்க ப்ரோ, தண்ணி பழத்தெல்லாம் நசுக்கணும் ப்ரோ. பாவம் பாவம்னு கொண்டு வந்ததுக்கான காரணம் உண்மையாவே அந்த மனுஷன் கொஞ்சம் பார்க்க பாவமா ஃபீல் ஆனாரு. உள்ள இருக்க எல்லாருமே சேர்ந்து அடிச்சாங்க. பட் இப்ப பண்ற விஷயங்கள்லாம் பார்க்க போனா தலகணத்தின் உச்சத்துல இருக்காரு. வெளியே இருந்த விஷயத்தை தான் ரிட்டன் வீட்டுக்குள்ள ஆரம்பிக்காரு. தான் தான் கரெக்டு, மத்த எல்லாருமே தப்பு, மத்தபடி யார் ஆப்போசிட் பண்ணி பேசினாலுமே அவங்க தப்புங்கிற நிலைமையில இருக்காரு. ஸோ அந்த வகையில இந்த மாதிரி ஆளை செதைச்சு வெளியே அனுப்பினா ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம், தண்ணி பழம் செதையுமா இல்லை இன்னும் உருண்டு உருண்டு எத்தனை நாட்கள் வரும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்துல இப்போ Vinoth அவர்களுக்கு ஆப்போசிட்ல இவர் ஒருத்தர் இந்த கேமரா முன்னாடி நின்று வாய வாய அமைச்சுக்கிட்டு சத்தம் காட்டாம இருக்க சொல்லுங்க ப்ரோ. இந்த தண்ணி பழத்தை கேமரா முன்னாடி துப்ப வேற செஞ்சுட்டார். சாப்பாடோட போயிட்டு சாப்பாடு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே ஏதோ நடிப்பு கிறுக்கன்னா மாதிரி எச்ச துப்பியாச்சு கேமரா ஃபுல்லா. பாவம் இனி கேமரா போய் துடைக்கணும், அது ஃபுல்லா அது ஒர்க் ஆகுமா இல்ல ஆசிட்ல அது அழுகி போகுதான்னு வேற தெரியல. ஸோ நீங்க சொல்லுங்க காய்ஸ், என்ன சொன்னேன்? Vinoth அவர்கள் கரெக்டா பண்றாரா இல்ல Vj Parvathy வந்து Vinoth ஆப்போசிட் பண்றது கரெக்டா, என்ன கதை அப்படிங்கிறது உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது பார்க்கலாம்.